நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனில் ஒரு அருமையான ஒரு தோப்பை தான் நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். ஆமாம் நண்பர்களே, இந்த தோப்பு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு முகப்புலேருந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் வந்து பத்து ஏக்கர் இருக்குது நண்பர்களே. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பத்து ஏக்கர். இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ஒரு ஒரு செம்மண் தோட்டம் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பத்து ஏக்கர் இருக்குது. இந்த தோட்டம் வந்து நம்ம மதுரை மாவட்டம் எழுமலையில் வந்து ம மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிவாரத்தில் வந்து தோட்டம் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் மூணு போர் இருக்குது, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டேஜ் வீடு இருக்குது. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் மாமரங்கள் இந்த தோட்டத்தில் வந்து வச்சுருக்காங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு தென்னை மரம், ஒரு ஐம்பது கொய்யா மரம், இந்த மாதிரியான பல வகை மரங்களும் வந்து இந்த தோட்டத்தில் வந்து வச்சுருக்காங்க நண்பர்களே. ஒரு அருமையான காட்டேஜு, காட்டேஜ் வசதியோட ஒரு அருமையான தோப்பு. மொத்தம் ஒரு பத்து ஏக்கர் இருக்குது. நல்லா சுத்தமான செம்மண் பூமி. அது நீர் வளம் வந்து அதுவும் தண்ணி வசதி வந்து நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வராங்க. தண்ணி வசதியும் நல்லாயிருக்கு. இந்த தோட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நெல்லி மரம், நெல்லி மரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது மரம் வந்து நெல்லி மரம் இருக்குது. அதுபோக வந்து நம்ம வந்து எலுமிச்சை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறு எலுமிச்சை கன்றுகள் வந்து இதில் வச்சுருக்காங்க. ஒரு அருமையான நல்ல காட்டேஜ் நண்பர்களே. இந்த தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி போகலான்னா ம நம்ம மதுரையிலேருந்து உசிலம்பட்டி வழியாகவும் இந்த தோட்டத்துக்கு போகலாம். நம்ம thirumangalamத்துலேருந்து நம்ம சேடப்பட்டி வழியாகவும் நம்ம வந்து இந்த எழுமலைக்கு போய் சேர முடியும். நம்ம ராஜபாளையத்துலேருந்து பார்த்திங்கன்னா டீ கல்லுப்பட்டி peraiyur வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எழுமலைக்கு வந்து போகலாம் நண்பர்களே. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான தோட்டம் நண்பர்களே. ஒரு பத்து ஏக்கர் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா வீடு காட்டேஜ் வசதியோட ஒரு இயற்கை சூழலில் வந்து ஒரு அருமையான தோட்டம். இந்த மாதிரி தனியாக வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு அருமையாக வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் நண்பர்களே. இது மற்ற பகுதிகளில் உள்ள தோட்டங்களை விட வந்து இது ஒரு அருமையான ஒரு லோ பட்ஜெட்டு, ஒரு பெஸ்ட்டான பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட்டில் வந்து வேறு எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு தோட்டம் வந்து கிடைக்காது. ஏன்னா ஏக்கர் வந்து பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து பேசிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பத்து ஏக்கர் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது வந்து இதில் வேலை பார்க்குற தோட்டத்தில் வேலை பார்க்குற பணியாளர்கள் தங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது தனியாக ரெண்டு செட்டு வீடு மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து த நீர் பாய்ச்சறதுக்கு வந்து குழாய்களை வந்து பதிச்சிருக்காங்க. தோட்டம் வந்து நல்லா பசுமையான முறையில் தான் வந்து தோட்டத்தை வந்து பராமரிச்சுட்டு வராங்க. ஒரு நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வராங்க. செம்மண் தோட்டம். இது மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் வேறு எங்கேயுமே வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதனால் ஒரு நல்ல காட்டேஜ் வசதியோட வீடு வசதியோடு இருக்குது. இப்போ வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்ம அந்த land information நம்முடைய கான்டாக்ட் நம்பரை கான் கான்டாக்ட் பண்ணால் இந்த தோட்டத்தை வந்து நேரில் வந்து பார்வையிடலாம் நண்பர்களே. இது வந்து ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் தான். ஒரு பார்த்திங்கன்னா தெரியும், தோட்டத்திலேயே வந்து அருமையாக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வராங்க.
சொத்து வந்து நல்ல சொத்து, நல்ல ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு தண்ணி வசதி வந்து பார்த்திங்கன்னா போதுமான அளவுக்கு தண்ணி வசதி இருக்குது. தண்ணி வசதிக்கு வந்து பிரச்சனை இல்லை. தண்ணி தேவையான இந்த விவசாயத்துக்கு தேவையான தண்ணியை வந்து தோட்டத்திலே வந்து கிடைக்குது நண்பர்களே. ஒரு அருமையான தோப்பு. இந்த தோட்டத்தை வந்து பார்க்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தோட்டத்தை வந்து நேரில் வந்து பார்வையிட்டு வந்து இது விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இது வரைக்கும் நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோ அனைத்தும் உங்களுக்கு இன்னும் நோட்டிஃபிகேஷனாக வரும்.